எல்லாரும் ரசிக்கிறது உண்டு. நீங்க எப்படி சார் இப்படி இப்படி எந்த அளவுக்கு ரொம்ப டீப்பா அவருடைய பாடல்களுக்கு உள்ள போனீங்க?
அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ம எப்படி வந்து அம்மா கூடயே வளர்ற மாதிரி இவரும் என் கூடயே அப்படியே வந்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் என் ஜேர்னியில் வந்து அவருக்குன்ற ஒரு இடம் வந்து அது மாதிரி ஒரு தாய் மாதிரி வந்து இசையை என் கூடவே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்குன்னு இந்த இடம், இந்த அறையை நாங்கள் ஒதுக்குனது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஸோ இந்த வீடு கட்டுறப்பே வந்து அவருக்குன்னு ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உருவாக்குனது.
சாமி ரூம் வச்ச மாதிரி ராஜா சாருக்கு ஒரு ரூம்.
எக்ஸாக்ட்லி, இது இசைக்கான ஒரு கோயில் தான். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இசை வடிவங்கள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இன்னைக்கு நீங்கள் கேட்குறாங்க, இல்லை எஃப்எம்ல கேட்குறீங்க, இல்லை வந்து நீங்கள் டிஜிட்டல் மீடியாவில் கேட்குறீங்க. பட் ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்த மியூசிக் அனலாக் மியூசிக் தான்.
ம்.
ஸோ அனலாக் மியூசிக்கை இன்றைக்குமே போற்றி ரொம்ப மனசுக்கு க்ளோஸாக சந்தோஷமாக வச்சு ரசிக்கிற விஷயம் அப்படின்றதே வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக you can enjoy it. அது ஒன்று.
கண்டிப்பா.
அது இல்லாமல் இசை எல்லா வடிவத்தையும் வச்சிருக்கேன். ஸ்பூல் டேப்பில் இருக்குது, ரெக்கார்ட்ஸில் இருக்குது, கேசட்டில் இருக்குது, சிடியில் இருக்குது. ஸோ எல்லாமே நான் இன்னும் டிஜிட்டல் மியூசிக் போல, ஐ மீன் சிடி டிஜிட்டல்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் அது பரிணாம வளர்ச்சி. முதல்ல நம்ம ஆரம்பிச்சப்போ எப்படி வந்து கேசட்டில் ஆரம்பிச்சோமோ இப்போ அது சிடிஸ் ஸ்ட்ரீமர் அப்படின்னு வந்து நிற்குது.
ம் ம். ஆமா.
பட் அவருக்கான இந்த ஸ்பேஸ் is அவருக்கான ஸ்பேஸ் தான். இங்கே இருக்கிற ஸ்பேஸ் ஒன்று, இது ஃபிசிக்கல் ஸ்பேஸ்.
கண்டிப்பா.